சிறிய சிலுவை பாதை 2025ஆம் ஆண்டில் தவக்காலத்தில் பயணித்திருக்கின்ற நமக்கு சிந்திப்பதற்காக, தனி மனிதனில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக, ஆண்டவரோடு இணைவதற்காக இந்த சிலுவை பாதையில் பங்கெடுப்போம். முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். இயேசுவின் வார்த்தை யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறை வார்த்தை 11. மேலிருந்து அருளப்படாவிடில் உமக்கு என்மேல் எந்த அதிகாரமும் இராது. இன்றைய சூழல், நாம் செய்யாத தவற்றிற்காக தீர்ப்பிடப்படலாம். நம்மை பற்றி இல்லாத பொல்லாத வதந்திகளை பரப்பிவிடலாம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், கடவுளுக்கு உண்மை எதுவென்று தெரியும். சிந்தனை: இயேசு நீதியற்ற முறையில் தீர்ப்பிட்ட போதும் அமைதியுடன் அதை ஏற்றுக்கொண்டார். நாம் நம்மை பிறர் தவறாக புரிந்து கொள்ளும் போது பொறுமை காக்க இயலுமா? ஜெபம்: தந்தையே, நான் தவறாக தீர்ப்பிடப்படும் போது உம்மீது ஆழ்ந்த நம்பிக்கை விசுவாசம் கொள்ள செய்தருளும். ஆமேன். இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்படுகிறது. இயேசுவின் வார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 16 இறை வார்த்தை 24. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். இன்றைய சூழல், இன்றைய உலகம் நாம் அதன் பின்னால் செல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறோம். எதை வாங்க வேண்டும், எதை உண்ண வேண்டும், எதை சிந்திக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று ஒரு பெரும் கூட்டத்திற்கு பின்னால் செல்ல வற்புறுத்தப்படுகிறோம். இந்த நிலையிலும் நாம் நமது நெறியில் உண்மையுடன் நிற்பதற்கு முயற்சி செய்கின்றோமா? சிந்தனை: என் சுமையை நான் சுமப்பதென்பது கடினமான காலங்களிலும் நான் விசுவாசமாக இருப்பதை காண்பிக்கிறது. நான் என் சோதனைகள், துன்பங்கள், போராட்டங்கள் இவற்றை விசுவாசத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கின்றேனா? ஜெபம்: அன்பு இயேசுவே, நான் என் சிலுவையை அன்போடு சுமந்து செல்ல வரம் தாரும். ஆமேன். மூன்றாம் நிலை, இயேசு முதன்முறை கீழே விழுகிறார். இயேசுவின் வார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 11 இறை வார்த்தை 28. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். இன்றைய சூழல், வாழ்வில் பல தோல்விகள் வரலாம். உங்களை சார்ந்தவர்கள் உங்களை ஏமாற்றலாம். உங்கள் நம்பிக்கையை சீர்குலைக்கலாம். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறாமல் போகலாம். ஆனால் உங்கள் முயற்சியை விட்டுவிடாதீர்கள். தொடர்ந்து செயல்படுங்கள். சிந்தனை: இயேசு கீழே விழுந்தார், எழுந்தார். நான் தோல்வியின் பின்பு அல்லது ஏமாற்றத்தின் பின்பு மீண்டு எழ முயற்சி செய்கிறேனா? ஜெபம்: அன்பு இயேசுவே, நான் கீழே விழும் ஒவ்வொரு பொழுதும் மீண்டும் எழுந்து வர வரம் தாரும். ஆமேன்.
நான்காம் நிலை, இயேசு தன் தாயை சந்திக்கிறார். இயேசுவின் வார்த்தை, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தை 48. என் தாய் யார்? மௌனமாக துன்புறும் மரியா. இன்றைய சூழல், ஒருவனின் கடினமான காலங்களில் தாயின் மௌனமான துணை இருப்பு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. ஒரு வாள் உன் இதயத்தை ஊடுருவும். இயேசுவின் துன்பத்தை பார்த்த அன்னை மரியாளின் நிலை இது. பிள்ளைகளாகிய நாம் தனிநபராக உணரலாம். ஆனால் தாய் என்பவள் நமது உணர்வு உணர்ச்சிகளோடு கலந்திருப்பவள். நமது செயல் அவளை மகிழவும் செய்யலாம், துன்புறுத்தவும் செய்யலாம். சிந்தனை: அன்னை மரியின் உடனிருப்பு இயேசுவுக்கு வலிமையை கொடுத்தது. நான் என் பெற்றோரின் அன்பையும் வழிகாட்டுதலையும் உடனிருப்பையும் பாராட்டுகிறேனா? ஜெபம். அன்பு இயேசுவே, குடும்ப உறவை அன்பை ஏற்று பகிர்ந்து வாழ வரம் தாரும். ஆமேன். ஐந்தாம் நிலை, இயேசு சிலுவை சுமக்க சிமியோன் உதவி புரிகிறார். இயேசுவின் வார்த்தை, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 இறை வார்த்தை 40. மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இன்றைய சூழல், உதவி செய்யும் மனம் உண்டா? பார்த்ததும் பார்க்காதது போல் செல்கிறோமா? எனக்கு ஏன் வம்பு என்று ஒதுங்குகிறோமா? அல்லது மற்றவர்கள் உதவி கேட்கட்டும் என்று காத்திருக்கின்றோமா? சிமியோனின் செயல் கேட்காமலே உதவி செய்ய அழைக்கிறது. சிந்தனை: இயேசு உதவி கேட்கவில்லை, சிமியோன் உதவ முன் வருகிறார். என் கண்முன் துன்புறும் என் சகோதர சகோதரிகளில் நானாக விரும்பி உதவி செய்ய தயாராக இருக்கின்றேனா? ஜெபம். அன்பு இயேசுவே, தேவையில் இருப்பவருக்கு உதவி புரிய எனது மனதை பக்குவப்படுத்துவீராக. ஆமேன். ஆறாம் நிலை, இயேசுவின் முகத்தை துடைக்கும் வெரோனிகா. இயேசுவின் வார்த்தை, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தை 7. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இன்றைய சூழல், கணவனின் மது அடிமையினால் துயரம், மனைவியின் பேராசையினால் கடன், கணவன் மனைவியின் சுயநலப்போக்கினால் சண்டை சச்சரவுகள், நிம்மதியற்ற நிலை, இதனால் பாதிக்கப்படும் குழந்தைகள். இப்படி துவண்டு போயிருக்கும் ஒவ்வொரு மனிதரும் நீ ஆறுதலாக இருக்க தயாரா? சிந்தனை: வெரோனிகாவின் செயல் கருணையின் செயல், துன்பத்தில் ஆறுதல் கொடுக்கும் செயல். துன்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் இன்னொருவரை தொடுகின்ற பொழுது சிறு ஆறுதலை கொடுக்கின்றது. நான் என்னோடு வாழும் சக மனிதனுக்கு கருணை காட்ட தயாரா? ஜெபம். அன்பு இயேசுவே, நான் உம்மை பிறரில் காணவும் அவர்கள் மீது கருணை காட்டி அன்பு செலுத்தவும் வரம் தாரும். ஆமேன். ஏழாம் நிலை, இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். இயேசுவின் வார்த்தை, 2 கொரிந்தியர் அதிகாரம் 12 இறை வார்த்தை 9. என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். இன்றைய சூழல். நமது வாழ்வில் பல முடிவுகள் எடுப்பதுண்டு. இந்த மதுவை விட்டுவிட வேண்டும், கெட்ட பழக்கத்தை விட்டுவிட வேண்டும், பொய் சொல்லுவதை விட்டுவிட வேண்டும், என் கணவரை என் மனைவியை அன்பு செய்ய வேண்டும், என் பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக நல்ல தாயாக இருக்க வேண்டும் என்பது போன்ற ஆசைகள் அல்லது முடிவுகளை நாம் எடுப்பதுண்டு. ஆனால் மீண்டும் மீண்டும் தடுக்கி விடுகின்றோம். இதிலிருந்து மீண்டு வர தயாரா? சிந்தனை. இயேசு மீண்டும் எழுகிறார். உடல் வலியோ மனவலியோ இரத்த கசிவோ அவர் செல்லும் பயணத்தை தடுக்க முடியவில்லை. அதே போன்று நாமும் எந்த சூழல் வந்தாலும் எழுந்து நல்ல பாதையில் பயணிப்போம். ஜெபம். அன்பு இயேசுவே, நான் விழும் ஒவ்வொரு பொழுதும் மீண்டும் மீண்டும் எழும் வரம் தாரும். ஆமேன். எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிரை சந்திக்கிறார். இயேசுவின் வார்த்தை லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 இறை வார்த்தை 28. எருசலேம் மகளிரே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், மாறாக உங்களுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் அழுங்கள். இன்றைய சூழல். மற்ற மனிதர்கள் படும் துன்பத்தை பார்த்து கலங்குகிறோம். இயேசுவின் வேதனையை பார்த்து கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் உன் தாய் தந்தையரின் வேதனை புரிகிறதா? உன் கணவரின், உன் மனைவியின், உன் பிள்ளைகளின் வேதனை துயரத்தை அறிந்திருக்கிறாயா? சக மனிதன் வேதனையை பார்த்து இது அவனுக்கு அல்லது அவளுக்கு வேண்டும் என்கிறோமா? ஏன் அப்படி சொல்கிறோம்? சிந்தனை. நான் உணர்ச்சி ரீதியான மாற்றங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்காமல் என் இதயத்தில் உண்மையான மாற்றம் நிகழ வழிவகை செய்ய வேண்டும். நான் என்னில் மாற்றம் நிகழ உழைக்கிறேனா? ஜெபம். அன்பு இயேசுவே, என்னில் மாற்றம் நிகழ நான் அதற்கான முயற்சிகளை எடுக்க வரம் தாரும். ஆமேன். ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். இயேசுவின் வார்த்தை லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 இறை வார்த்தை 46. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். இன்றைய சூழல். ஒவ்வொரு முறை விழுந்து எழும்போதும் அனுபவங்கள் ஆழப்பட்டு கொண்டே இருக்கும். அனுபவங்கள் ஆழப்பட்டாலும் வீழ்வதை நிறுத்திவிடுகிறோமா? ஆனால் வீழ்ந்த நாம் எழுவதற்கு ஒவ்வொரு முறையும் உந்து சக்தி தேவைப்படுகிறது. அதுதான் விசுவாசம், நம்பிக்கை. நமது இலக்கை அடைய தடுமாறும் பொழுது கடவுளின் திட்டத்தின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். சிந்தனை. இயேசுவின் உடலில் மனித உடலில் ஏற்படும் வலியை போன்ற வேதனைகள் இருந்தது. அவர் சாட்டையால் அடிக்கப்பட்ட கணம், சோர்வுற்ற கணம், இருண்ட இரவை காண்கிறோம். மனதுக்குள் வேதனைகள் பல இருந்தும் அவர் எதையும் விட்டு கொடுக்கவில்லை. தன் இலக்கில் தெளிவாக இருந்தார். ஜெபம். அன்பு இயேசுவே, நான் சோர்ந்து போகும்போது, வலிமை இழக்கும் போதும் உம்மீது பற்றுறுதி கொள்ள, விசுவாசம் கொள்ள உதவி புரியும். ஆமேன்.
10ஆம் நிலை, இயேசுவின் ஆடையை களைகிறார்கள். இயேசுவின் வார்த்தை, திருப்பாடல் அதிகாரம் 22 இறை வார்த்தை 18. என் ஆடைகளை தங்களிடையே பங்கிட்டுக் கொள்கின்றனர், என் உடையின் மேல் சீட்டு போடுகின்றனர். இன்றைய சூழல், நாம் பணி செய்கின்ற இடங்களில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். நம் கருத்துக்களை பிறர் கேட்காமல் நாம் புறத்தள்ளப்பட்டிருக்கலாம். நாம் செய்த பணியை, உதவியை உதாசீனப்படுத்தி இருக்கலாம். தனிமையிலும் பொதுவிலும் நாம் தேவையற்றவர்களாக கருதப்பட்டிருக்கலாம். சிந்தனை: இயேசுவும் அவமானப்படுத்தப்பட்டார். ஆனால் அவர் தனது கண்ணியத்தை இழக்கவில்லை. அவரது நீதியும் நேர்மையும் களங்கப்படுத்தப்பட முடியவில்லை. அவர் உடலை அவமானப்படுத்தினார்கள். எந்த சூழல் வந்தாலும் நமது விசுவாசம், நம்பிக்கை இறைவனில் இருக்கட்டும். மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் நமது கண்ணியம் நம்மை விட்டு விலகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஜெபம். அன்பு இயேசுவே, என் வாழ்வில் எது நிகழ்ந்தாலும் நான் உம்மில் நிலை கொண்டு நிற்க அருள் புரியும். ஆமேன். 11ஆம் நிலை, இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். இயேசுவின் வார்த்தை, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 இறை வார்த்தை 34. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. இன்றைய சூழல், மன்னிப்பது, மன்னிப்பு பெறுவது மிகப்பெரிய மருத்துவம். அகத்தை குணப்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு மிகப்பெரிய மருந்தே மன்னிப்புத்தான். நாம் ஒவ்வொரு நாளும் பிறரால் காயப்படுத்தப்படுகிறோம். வார்த்தையால், செய்கையால், என்னை புரிந்து கொள்ளவில்லை என்பது போன்ற எண்ணங்களினால். அதை போன்று நானும் பிறரை சொல், செயல், சிந்தனை இவற்றின் மூலம் காயப்படுத்துகிறேன். நான் காயப்படுத்தும் போது காயம் பிறருக்கு மட்டுமல்ல, மாறாக அது எனக்கும் சேர்த்துதான் காயத்தை ஏற்படுத்தும். சிந்தனை: இயேசு என்னை மன்னித்தார். நான் பழிவாங்கும் உணர்வை, காயப்படுத்தும் உணர்வை, உதாசீனப்படுத்தும் உணர்வை என்றும் தக்க வைத்து கொள்ளாமல் அவற்றை என்னிடமிருந்து உதற நான் தயாராக இருக்கின்றேனா? அல்லது மன்னிப்பு கேட்க, மன்னிப்பு கொடுக்க தயாராக இருக்கின்றேனா? ஜெபம். அன்பு இயேசுவே, நீர் மன்னித்தது போன்று நானும் பிறரை மன்னிக்க ஆற்றல் தாரும். ஆமேன். 12ஆம் நிலை, இயேசு உயிர் விடுகிறார். இயேசுவின் வார்த்தை, யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 30. எல்லாம் நிறைவேறிற்று. இன்றைய சூழல், நாம் சிறு வயதில் அன்பு செய்த சக நண்பர்கள் இன்று எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நாம் சிறு வயதில் இருந்தபோது நமது குடும்பம் பெருங்குடும்பமாக பலர் வாழும் குடும்பம் போல் இருந்திருக்கும். இன்று அதில் எத்தனை பேர் உயிருடன் உள்ளார்கள்? பிறக்கும் போது பல உறவுகள், நாட்கள் செல்ல செல்ல நெருங்கிய பல உறவுகள் இல்லாமல் போய்விடுகின்றன. இது நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுகின்ற வலி. ஆனால் அதோடு வாழ்க்கை முடிந்து விட்டதா? சிந்தனை: இயேசு அனைத்தையும் ஒப்படைத்தார். நான் என்னில் உள்ள அனைத்தையும் ஒப்படைக்க தயாராக இருக்கின்றேனா?
முழுமையாக இயேசுவின் திட்டத்தை செயல்படுத்த நான் தயாராக உள்ளேனா? ஜெபம். அன்பு இயேசுவே, இது உமது திருவுளமாக இருக்கிறதோ அதுவே என்னில் நிகழட்டும். ஆமேன். 13ஆம் நிலை. இயேசுவின் உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது. இயேசுவின் குரல், அதாவது இயேசுவின் உடல் தாயின் மடியில் தன் தாயின் முதல் முத்தத்திற்காக ஏங்குவது போன்று படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். இன்றைய சூழல். வாழ்வின் தொடக்கம் ஒன்றுமில்லாமையிலிருந்து ஆரம்பமானது. வாழ்வின் இரண்டாம் தொடக்கம் இயேசுவின் மரணத்திலிருந்து பிறப்பெடுக்கின்றது. இயேசு தன் தாயின் மடியில் ஓய்வெடுக்கிறார். ஆம், எல்லாவற்றுக்கும் பொறுமை, நிதானம் தேவை. இயேசு 3 நாட்கள் அவகாசம் எடுத்துக்கொள்கிறார். அந்த 3 நாட்கள் மிகப்பெரிய அன்பின் வெளிப்பாடு. இறந்த அனைத்து ஆன்மாக்களும் மீட்பின் காலம் துவங்கிவிட்டது. காரணம், இயேசு மரிக்கவில்லை, விதைக்கப்பட்டார். இன்று ஒளிர் வீசிக் கொண்டிருக்கின்றது. சிந்தனை. அன்புக்கு மரணமில்லை. கடவுள் அன்பானவர். அவர் எப்படி இறந்துவிட முடியும்? ஆக நாம் இன்பத்தில் திளைத்தாலும் துன்பத்தில் துவண்டாலும் கடவுளின் திட்டம் நம்மில் செயலாற்றி கொண்டுதான் இருக்கும். ஜெபம். அன்பு இயேசுவே, என் கவலையில் என் உடனிருந்து என்னை வழிநடத்தும். என்னை ஒருபோதும் தவறவிடாதேயும். ஆமேன். 14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். இயேசுவின் வார்த்தை யோவான் நற்செய்தி அதிகாரம் 11 இறை வார்த்தை 25. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. இன்றைய சூழல். நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது என்பதும் உண்மை, இல்லை என்பதும் உண்மை. கடவுள் இல்லை என்றும் உயிர்ப்பு இல்லை என்றும் வாதாடும் மனிதர்கள் பலர் உள்ளனர். அதே நேரம் கடவுள் இருக்கிறார், உயிர்ப்பு உண்மை என்று உணர்த்தும் பல உண்மைகளும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. எதிர்காலம் நமது கைகளில் இல்லை, நமது கட்டுப்பாட்டிலும் இல்லை. இன்று புதிதாக தொடங்குவோம். இந்த நாளை இனிதாக வாழ்வோம். இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக. சிந்தனை. கல்லறை நிரந்தரம் அல்ல. கல்லறையில் வைக்கும் முன் மனிதன் உயிர் பிரிந்து சென்று விடுகிறது. எங்கே சென்றது? ஆகவே கடவுளின் வல்லமையில் நம்பிக்கை கொள்வோம். ஜெபம். அன்பு இயேசுவே, உமது உயிர்ப்பின் மீதும் உம்மீது நம்பிக்கை கொள்ளச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.